வணக்கம் நேயர்களே, சேலம் குரங்குச்சாவடியில் வீடு ஒன்று சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியலைங்க. அதனால் ஃப்ரண்ட்டு இது மட்டும்தான் நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அது இல்லாமல் உள்ள ரூம்ஸையும் ஃபோட்டோ எடுத்திருக்கிறோம். இதில் போர்ட்டிகோ இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரும் கிரவுண்ட் ஃப்ளோரும் இருக்குங்க. லேண்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இதில் போர் தண்ணி இருக்குதுங்க, நல்ல தண்ணி இருக்குது. இபி கனெக்ஷன் மூணு three phase E B connection இருக்குங்க. சுற்றிலும் இடம் விட்டு வீடு கட்டியிருக்காங்க. இது சைடில் இருக்கிறதுங்க, இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இதில் வீட்டில் எல்லா இடத்துலையுமே கபோர்டு போட்டிருக்காங்க. வுட் ஒர்க்கு எல்லா இதுலேயுமே பண்ணியிருக்காங்க. இது மாடியில் இருக்கிற வீடுங்க. இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிரில் கேட் போட்டு ரொம்ப சேஃப்டியாக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சின்டெக்ஸ் டேங்க்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு டேங்க்குங்க. நல்ல தண்ணிக்கு ஒன்று, போர் தண்ணிக்கு ஒன்று, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது முன்னால். இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது லேண்டு பில்டிங்கு ரெண்டுமே அப்ரூவ்டுங்க. அதனால் இந்த வீட்டை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க லோனும் வாங்கிக்கலாங்க. ஈஸியாக லோனும் கிடைக்கும் இந்த வீட்டு மேலே. ஏன்னா இது ரெண்டுமே அப்ரூவ்டு. அதனால் இது பார்த்தீங்கன்னா சேலம் அஞ்சு ரோடு பக்கத்தில் குரங்குச்சாவடிக்கிட்ட இந்த வீடு இருக்குதுங்க. இதனோட ரேட்டு ஒரு கோடியே முப்பது லட்சம். இது ஒரு ரூமுங்க. இதில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு டோர் இந்த இடத்துல இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இதில் லாஃப்ட்டில் கபோர்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லுமே கபோர்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரூமுங்க. வீட்டில் குடியிருக்கிறனால நம்ம உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியலைங்க. ஃபோட்டோஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் ஃபுல்லாக கபோர்டு போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் கிரில் கேட் போட்டிருக்காங்க. ரொம்ப சேஃப்டியாக போட்டிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது லேண்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ground floor வீடு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. three phase E B connection இருக்குது. நல்ல தண்ணி, போர் தண்ணி இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு கோடியே முப்பது லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.